Hi friends, welcome to Viruthai Ponnu Samayal. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்னோட ப்ரிப்பரேஷன்ல ஆவாரம் பூ கூட்டு பாத்திரலாமா? பாக்கிறதுக்கு முன்னாடி ஆமாங்க, என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே ஆல் பட்டனை கொடுத்துருங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு ஒன்று கொண்டே நோட்டிபிகேஷன்ல வரும். வீடியோ எல்லாம் யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஆவாரம் பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ பழமொழி. இந்த பழமொழிக்கு ஏத்தாற் போல ஆவாரம் பூல நிறைய நோய்களை கட்டுப்படுத்துற தன்மை இருக்குங்க. ஆவாரம் பூவை பறிச்சுட்டு வந்து நிழல்ல உணர்த்தி அதை பொடி செஞ்சு வச்சுட்டு காலையில டீ காஃபி சாப்பிட்ற பழக்கம் இருந்தால் அதை நிப்பாட்டிட்டு இந்த ஆவாரம் பூ டீ எடுத்துக்கக்குள்ள நமக்கு வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்குங்க. சுகர் கண்ட்ரோல் ஆகுது, ஸ்கின் ப்ராப்ளத்துக்கு நல்லது, நம்ம ஸ்கின்னை வந்து ஈரப்பதத்தோட வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபா இருக்குங்க. அதே மாதிரி மங்கு மருவு இப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்கின்ல இருக்க எல்லா ப்ராப்ளத்தையும் ரிப்பேர் பண்ணி நம்ம ஸ்கின்னை நம்ம பொலிவா வச்சுக்கோங்க. ஆவாரம் பூவை தங்க பஸ்பன் குடி சொல்லுவாங்கங்க. அந்த அளவுக்கு இதுல வந்து ஹெல்த் பெனிஃபிட் உள்ளுக்கு எடுத்துக்கக்குள்ளேயும் சரி, நம்ம வெளியில குளியல் பொடியாகவும் இதை பயன்படுத்தக்குள்ளேயும் சரி, நமக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்குங்க. நம்ம சேனல்ல ஆவாரம் பூ குளியல் பொடி சீக்கிரமா வீடியோ வருங்க, பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணுங்க. நான் இப்ப கூட்டு செய்யறதுக்கு 100 கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேங்க. இந்த பாசிப்பருப்பு நாட்டு பாசிப்பருப்புன்னு சொல்லுவாங்க. ரொம்ப குட்டி குட்டியா இருக்குங்க பாக்குறதுக்கு. இந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. இதுதான் வந்து இட்லி சாம்பார் கூட்டு இதுக்கெல்லாம் நல்ல டேஸ்ட் கொடுக்கும். பாசிப்பருப்பை ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிருந்தேன். அதை இப்போ நம்ம கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து வேக வச்சுக்கலாம். குக்கரில் வேக வைக்க வேணாம், நம்ம இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் வேக வச்சுக்கலாம். குக்கரில் வேக வச்சோம் அப்படின்னா குழ குழப்பா இருக்கும் பாசிப்பருப்பு. அதனால இந்த மாதிரி பாத்திரத்தில் வேக வைக்கக்குள்ள ஒரு மாதிரி பூத்து பருப்பு நல்லா வெந்திருக்கும். இதுதாங்க கூட்டு வைக்கிறதுக்கு பருப்பு வேக வைக்கிற மெத்தடு. எந்த கூட்டுக்குமே இந்த மாதிரி பருப்பு வேக வைங்க. இட்லி சாம்பார் நம்ம வைக்கிறதுக்கு கூட இந்த மாதிரி வேக வச்சுக்கலாம். ரொம்ப நேரம்லாம் டைம் எடுக்காதுங்க. சின்ன பாசிப்பருப்பு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு வேக வச்சிங்கன்னா அதிகபட்சம் 10 நிமிஷத்துலேயே பருப்பு வெந்துருங்க. கூட்டுக்கு வந்து நான் சின்ன வெங்காயம் தாங்க யூஸ் பண்ணுறேன். ஒரு 15 போல் சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். நான் கூட்டு செய்யறதுக்கு சின்ன வெங்காயம் தாங்க எடுத்திருக்கேன். ஒரு 15 சின்ன வெங்காயத்தை உரிச்சு நம்ம இந்த மாதிரி இடித்து எடுத்துக்கிறேன். சின்ன வெங்காயம் நம்ம உணவுல சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. சீசன்ல கிடைக்கிறப்ப நிறைய யூஸ் பண்ணிக்கலாம். அதை 5 பூண்டு பல்ல இந்த மாதிரி இடிச்சு வச்சுக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து உடல் சூட்டை தணிக்கிறதோடு மட்டும் இல்லாமல் நம்ம ரத்தத்தை சுத்தப்படுத்தும், ரத்த விருத்தி ஆகும். இந்த மாதிரி நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்குங்க. அதனால நம்ம சின்ன வெங்காயத்தை அடிக்கடி உணவுல எடுத்துக்கலாம். எல்லா பொருளும் நான் இப்போ ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஆவாரம் பூவை நம்ம வந்து அந்த இதழை மட்டும் பிரித்து எடுத்து ஆஞ்சி கழுவி வச்சிருக்கேன். இப்போ நான் கடாயில் எண்ணெய் விட்டுட்டு கடுகு தாளிச்சிட்டு சின்ன வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கிக்கிறேன். பூண்டையும் கூட சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ வதக்கி விட்டுறலாம். நல்லா வதங்கி சுருளை வதங்கி வந்ததுக்கப்புறம் எண்ணெய் பிரிஞ்சு வதங்கி வந்ததுக்கப்புறம் தக்காளியும் சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்து வதக்கிட்டேன். கொஞ்சம் மசிஞ்சு தக்காளி வந்ததுக்கப்புறம் 1.5 ஸ்பூன் அளவுக்கு வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன்.
மிளகாய் தூளையும் வதக்கி விட்டுட்டு ஒரு கப்பு ஆவாரம் பூ நான் அந்த இதழ்கள் மட்டும் எடுத்து கழுவி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிறேன். பூவை நம்ம சேர்த்ததுக்கப்புறம் லைட்டாக வதக்கி கொடுத்தா போதும். பூ வதங்கிறதுக்கு டைம்லாம் எடுக்காதுங்க. லைட்டாக வதக்கி கொடுத்தா போதும். வதக்கி விட்டுட்டு நம்ம பருப்பு வந்து வேக வச்சுருந்தோம்ல, அதை நம்ம கரண்டியாலே சும்மா லைட்டாக மசிச்சு கொடுத்துருங்க. மசிச்சுட்டு இப்போ நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நிறைய தண்ணிலாம் சேர்க்க வேண்டாங்க. நம்ம பருப்பு வேக வச்சிருந்த அந்த பாத்திரத்தை கழுவிட்டு சேர்த்துருங்க, அதுவே போதும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கொதிக்க வச்சிடலாம். அவ்வளோதாங்க. நான் பெருங்காயத்தூள் போட்டேங்க, அதை உங்கள்கிட்ட காட்ட மறந்துட்டேன், சேர்த்துக்கோங்க நீங்களும். அவ்வளோதான், கூட்டு ரெடி ஆயிடுச்சு. ஜம்முன்னு ஒரு ஆவாரம்பூ கூட்டு. ஓகேங்க, இப்போ நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கிற சாப்பாடு மருந்து தாங்க. நான் சொல்ற மருந்து உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதிக செயற்கையான உரங்களை பயன்படுத்தி தான் இப்போ நமக்கு காய்கறிகள், பழங்கள், அரிசி இப்படின்னு உணவுகள் கிடைக்குது இல்லைங்களா? அப்படி இருக்கிற இந்த காலகட்டத்துல நம்மளோட சுற்றுச்சூழல்கள்ல கிடைக்கிற இந்த மாதிரி நல்ல உணவுகளை நம்ம அடிக்கடி நம்ம உணவுகள்ல எடுத்துக்கக்குள்ள ஆரோக்கியம் என்னைக்கும் நமக்கு நிலைச்சிருக்குங்க. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். ஓகேங்க, thanks for வாட்சிங். சப்போர்ட் my சேனலுங்க.